அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நமது உடல் நலம் பற்றி உங்களிடம் தொடர்பு கொள்ள விரும்புகிறேன். நன்றி. இப்பொழுது அதை பார்ப்போம். நமது உடலிலே உள்ள முக்கிய அவயவங்களிலே மிகவும் முக்கியமானது நுரையீரல். இதுவே இது உயிர் என்று கூறலாம். அப்படிப்பட்ட ஒன்று. அது மிக மிக நுட்பமானது. அந்த காற்று அறைகள் அது சில சிறிய ஜவ்வுகளால் ஆனது. ஆனால் அதனுடைய பலன், அதனுடைய பணி ஒரு இமயமலையை விட உயரமானது. இதை பற்றி நாம் எனக்கு தெரிந்ததை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நுரையீரல், வலது நுரையீரல் தான் அதிக பயனை தருகிறது அதிக பயனை தருகிறது. அத்துடன் உருவமும் பெரியது. இதில் மூன்று அறைகள் உண்டு மூன்று அறைகள் உண்டு. காற்று மாசாலும் புகையாலும் சிகரெட்டாலும் கருமை நிறம் அது அடைகிறது. அது ஆரம்பத்தில் எப்படி இருக்கிறது என்றால் ஒரு ரோஸ் கலராக இருக்கிறது. ஆனால் இந்த மாசுக்களாலும் பல சில பழக்கங்களாலும் அது கருப்பு நிறத்தை அடைந்து விடுகிறது. நுரையீரல் பழுதடைந்தால் அல்லது ஓட்டை ஏற்பட்டால் அவ்வளவுதான், அதற்கு மருத்துவமே இல்லை. எனவே நாம் நுரையீரலுக்கு பாதுகாப்பான விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், கடைப்பிடிக்க வேண்டும். இந்த நுரையீரல் தொண்டையிலிருந்து தொடங்கி அது நுரையீரல் முடிகிறது. அதனுடைய நீளமே பத்து சென்டிமீட்டர். மூக்கிலிருந்து நுரையீ அந்த உணவு அந்த மூச்சுக்குழலிலிருந்து அந்த நுரையீரலை அடைவதற்கு அந்த இடைப்பட்ட பகுதி பத்து சென்டிமீட்டர். அதை இதிலே தந்தி தந்திகி வலைப்பின்னல்கள் காற்றை சுத்தம் செய்கிறது. அந்த நுரையீரலில் உள்ள தந்துகிகளும் வலைப்பின்னல்களும் காற்றை சுத்தம் செய்கிறது. சிவப்பணுக்கள் கரிய மூல வாயுவை, நுரையீரலில் உள்ள சிவப்பணுக்கள் கரிய மூல வாயுவை உடலிலே பல பாகங்களிலிருந்து எடுத்து வந்து கொட்டுகிறது. அதை ஹீமோகுளோபின் என்ற ஒரு பொருளால் இரத்தத்தை சுத்தம் செய்து மீண்டும் நமது உடலுக்கு அது அனுப்புகிறது. அடுத்து ஆக்சிஜன் நுரையீரலிருந்து தான் உடலின் பல பாகங்களுக்கும் செலுத்தப்படுகிறது. அதற்கும் இந்த நுரையீரல் மிகுந்த பயனுடையதாக இருக்கிறது. அத்துடன் ஓரிடத்தில் சுவாசிக்கும் போது நாம் காற்றை ஒம்பது நாட்ட ஒம்பது லிட்டர் நாம் சுவாசிக்கிறோம்.
அத்தோடு உட்கா உட்கார்ந்திருந்தால் ஒம்பது லிட்டர் சுவாசிக்கிறோம். நடந்தால் இருபத்தி ஏழு லிட்டர் சுவாசிக்கிறோம். ஓடினால் <laughs> ஐம்பத்தாறு லிட்டர் சுவாசிக்கிறோம். உட்கார்ந்து வேலை செய்தால் பதினாறு லிட்டர் காற்றை சுவாசிக்கிறோம். ஒருமித்த அதாவது ஒருமித்த உள்காற்று அரை லிட்டர். சுவாசம் மூலம் காற்றை நாம் ஐம்பது மில்லி எடுத்துக்கொள்கிறோம். அதோடு ஒரு நாளில் நாம் சுவாசிக்கும் எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரம் முறை. நாம் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடுவது இருபத்தி ஓராயிரம் முறை. இந்த சுவாசம் தூங்கும் போதும் <laughs> விழித்திருக்கும் போதும் அது நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அத்துடன் இந்த மூக்கில் உள்ள முடி மூக்கில் உள்ள முடி அந்த உள்ளே இருக்கிறது, வெளியே தெரிவதில்லை, உள்ளே இருக்கக்கூடியது. அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கோ கோழை இவைகளும் வெளியிலிருந்து வரக்கூடிய அசுத்தங்களை வடிகட்டுகிறது. நுரையீரலுக்கும் பாதுகாப்பாக நுரையீரல் பாதுகாப்பு என்பதை இந்த நுரையீரலுக்கு இந்த சிறிய ரோமங்களும் சளியும் உதவி செய்கிறது. அத்தோடு நாம் நுரையீரலை பாதுகாப்பதற்கு உடற்பயிற்சி சுவாச பயிற்சியும் சுத்தம் செய்கிறது. நிச்சயமாக நாம் எழுந்து எழுந்தோம், குளித்தோம், உடை உடுத்தினோம், வேலை செய்தோம், சாப்பிட்டோம், படுத்தோம் என்பதை விட நாம் சிறிதளவாயிலும் ஒரு மூச்சு பயிற்சியை செய்ய வேண்டும். அது மூக்கிற்கு நீ நிறைந்த சக்தியையும் நிறைந்த ஆயுளையும் கொடுக்கும். நாம் அடிக்கடி மாத்திரை செய்ய வேண்டிய சாப்பிட சாப்பிட வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த ஆழ்ந்த சுவாசம், மூச்சை என்று இழுத்து என்று மெதுவாக விடுவது, அதை செய்தால் நுரையீரல் நூறு ஆண்டுகளுக்கு நன்றாக இருக்கும் என்று இருக்கும் நன்றாக இயங்கும் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.